ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் 9ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம். இந்த அத்தியாயத்தில் கூறப்படுவது போல பிரகலாத மகாராஜா பிரம்மதேவரின் உத்தரவுப்படி இரண்யகசிபுவை கொன்ற பிறகும் கடுங்கோபம் தணியாதவராக இருந்த பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்தினார். இரண்யகசிபுவை கொன்ற பிறகும் பகவானுடைய கோபம் தணியவில்லை. பிரம்மா முதலான தேவர்களாலும் அவரை சாந்தப்படுத்த முடியவில்லை. ஸ்ரீதேவியும் நாராயணரின் இணைப்பிரியா நாயகியுமான தாய் லக்ஷ்மி தேவி கூட பகவான் நரசிம்ம தேவர் முன்னால் வர துணியவில்லை. அதன் பிறகு பிரம்மதேவர் பகவானை அணுகி அவரை சாந்தப்படுத்தும்படி பிரகலாதரை கேட்டுக்கொண்டார். தமது தலைவராகிய பகவான் நரசிம்ம தேவர் தன்னிடம் கொண்டுள்ள பாசத்தில் முழு நம்பிக்கை கொண்டிருந்த பிரகலாதர் சிறிதும் அச்சப்படவில்லை. அவர் மௌனமாக பகவான் நரசிம்மரின் தாமரை பாதங்களை அணுகி மரியாதையுடன் அவரை வணங்கினார். பகவான் நரசிம்மர் பிரகலாதரிடம் பேரன்பு கொண்டிருந்ததால் அவர் தமது கையை பிரகலாதரின் தலைமேல் வைத்து அன்போடு அவரை ஆசீர்வாதம் செய்தார். பகவான் நரசிம்மரின் நேரடியான ஸ்பர்சத்தினால் பிரகலாதர் உடனே ஆத்ம ஞானத்தை, பிரம்ம ஞானத்தை பெற்றார். இவ்வாறாக பிரகலாதர் பூரண ஆத்ம ஞானத்துடனும் பக்தி பரவசத்துடனும் பகவான் நரசிம்மரை தோற்றி துதித்து போற்றினார். பிரகலாதரால் ஸ்தோத்திரங்களின் வடிவில் கொடுக்கப்பட்ட உபதேசங்கள் பின்வருமாறு. பிரகலாதர் கூறினார்: பரமபுருஷ பகவானுக்கு ஸ்தோத்திரம் செய்யும் பாக்கியத்தை பெற்றது குறித்து நான் கர்வப்படவில்லை. நான் பகவானுடைய கருணையை தஞ்சமடைகிறேன். ஏனென்றால் பக்தி இல்லையென்றால் ஒருவரால் அவரை சாந்தப்படுத்த முடியாது. உயர்குடி பிறப்பினாலோ செல்வம், கல்வி, தவம், விரதம், யோக சித்தி ஆகியவற்றினாலோ பகவானை மகிழ்விக்க முடியாது.
உண்மையில் இவையெல்லாம் பகவானுக்கு திருப்தி அளிப்பதில்லை. தூய பக்தி தொண்டு மட்டுமே பகவானை திருப்திப்படுத்தும். பக்தனல்லாத ஒருவன் 12 பிராமண தகுதிகளையுடைய ஒரு பிராமணனாக இருந்தாலும் பக்தி இல்லை என்றால் அவனால் பகவானுக்கு பிரியமானவன் ஆக முடியாது. ஆனால் நாய் மாமிசம் தின்னும் சண்டாள குடும்பத்தில் பிறந்த ஒருவன் ஒரு தூய பக்தனாக இருந்தால் அவனுடைய பிரார்த்தனைகளையும் கூட பகவான் ஏற்றுக்கொள்வார். பகவானுக்கு யாருடைய பிரார்த்தனையும் துதியும் தேவையில்லை. இருந்தாலும் பகவானை துதிக்கும் பக்தன் சிறந்த நன்மைகளை அடைகிறான். ஆகவே அறிவில்லாத கீழ்த்தரமான குடும்பங்களில் பிறந்தவர்கள் கூட மனப்பூர்வமாக பகவானுக்கு தொண்டு செய்தால் அதை பகவான் நிச்சயம் ஏற்றுக்கொள்வார். பகவானிடம் பிரார்த்தனைகளையோ ஸ்தோத்திரங்களையோ செய்பவன் உடனே பிரம்மன் படித்தரத்தில் நிலை பெற்றவன் ஆகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் என்னும் இந்த 9ஆம் அத்தியாயத்தின் சுருக்கம் அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.